Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரே காலிஃப்ளவர் ஃப்ரை, கோபி ஃப்ரை தான் சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வித்தியாசமாக செய்யலாம். அதுக்கு நான் ஒரு சின்ன காலிஃப்ளவரை உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணில் போட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கிறிஸ்பியாக இருக்கும். அதோட காரத்துக்காக 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Kashmiri red chilli powder, Kashmiri மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, உலர்ந்த வெந்தயக்கீரை அதை க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். அதோட 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸு, 1 டீஸ்பூன் tomato ketchup, தக்காளி சாஸு, 1 டீஸ்பூன் சோயா சாஸ். லைட்டாக காலிஃப்ளவரில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்த வேணாம், தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்தாமல் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே மேரினேட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கலாம். மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ நான் கடாயில் கொஞ்சமாக பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பிடிக்கிற அளவுக்கு போட்டுட்டோம். கடலெண்ணெய் அதனால் கொஞ்சம் பொங்கி வருது. உடனே திருப்பி விட வேணாம், கொஞ்சம் நேரம் ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம பொரிச்சிக்கலாம். அப்போ தான் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா கிறிஸ்பியாக பொரியட்டும். சின்ன சின்னதாக போட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கனால நல்லா கிறிஸ்பியாகட்டும்னு வச்சுருக்கேன். பபுள்ஸ் எல்லாம் அடங்கின வாட்டி நம்ம எடுத்துக்கலாம். நுரை தான் ஓரளவுக்கு பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சத்தம் எப்படி வருது, மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. அடுத்த செட்டும் போட்டாச்சு, வேகட்டும். ரெண்டாவது போட்டதையும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். ரெண்டாவது போட்டது நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. சோயா சாஸ் ஊற்றிருக்கிறதுனால தான் கலர் கொஞ்சம் ரெட்டிஷாக இல்லாமல் கொஞ்சம் பிளாக் கலந்த மாதிரி வருது. மற்றபடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் நல்லா. பாக்கி இருக்கிற காலிஃப்ளவரையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டோம். நம்முடைய சூப்பரான காலிஃப்ளவர் ஃப்ரை, கோபி ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. Soya sauce, tomato ketchup, red chilli சாஸ்லாம் போட்டு வித்தியாசமாக செஞ்சதுனால அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.